ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் உனக்கு ஒருவருடைய பெயரை சொல்லப் போகின்றேன். இவரால் உனக்கு ஒரு ஆபத்து வருவது போன்று உன் அப்பனுக்கு மனதில் தோன்றுகிறது. அதனால் இந்த பெயர் கொண்டவரிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் உனக்கு முன்னெச்சரிக்கையாக எடுத்துச் சொல்லி உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்று உன் அப்பன் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி சொல்கின்ற பெயரை கேட்டவுடன் நிச்சயமாக என் குழந்தை அந்த பெயரில் இருப்பவரை தேடிக்கொண்டு அலையாதே. அந்த பெயரை கொண்டவர் யாரேனும் உன்னை தேடி வந்தால் அவர்களிடத்தில் நீ மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் என்றுதான் அப்பன் உன்னிடத்திலே தெளிவாக சொல்லுகின்றேன். என் குழந்தையே, இப்பொழுதெல்லாம் அடுத்தவர்களுக்கு ஆபத்தை கொடுக்கத்தான் அதிகமாக நினைக்கிறார்களே தவிர ஒருபொழுதும் மற்றவர்களுக்கு நல்லதை நடத்தி கொடுக்க யாருமே நினைப்பது இல்லை. எங்கே நல்லபடியாக வாழ்ந்து விடுவார்களோ, நமக்கு முன்பு இவர்கள் எல்லாம் நல்ல பெயர்கள் எடுத்து விடுவார்களோ, முன்னேறி விடுவார்களோ என்ற பயம்தான் போட்டிகளாகவும் பொறாமைகளாகவும் இருக்கிறது அல்லவா? அதனால்தான் என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் சொல்கின்ற விஷயங்களை நீ எப்பொழுதுமே தெளிவாக கேட்டு உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தது, அதையெல்லாம் நீ எப்படி இந்த வாழ்க்கையில் தாண்டி முன்னேறி வருகிறாய் என்பதையெல்லாம் இந்த அப்பனுக்கு தெரியும். அப்படி இருக்கும் உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை நினைக்க வேண்டும் என்று சிலர் கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகிறார்கள் என்றால் நிச்சயமாக இதை நீ கவனிக்க வேண்டும். இனிமேலும் இவர்களை எல்லாம் தெரியாமல் நீ பொறுத்து கொண்டிருந்தாயானால் அவர்கள் என்னென்ன நினைத்தார்களோ அதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டி விடுவார்கள். அது மட்டுமல்ல, மீள முடியாத ஒரு கஷ்டத்தை கொடுத்து உன்னை அழித்து விடவும் இவர்கள் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பிள்ளையே, நீ வேண்டுமானால் எதற்காக நமக்கு இந்த கஷ்டங்கள் வருகிறது என்று தெரியாமலே இந்த கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து கொண்டு இருக்கலாம். ஆனால் இந்த கருப்பண்ணசாமி ஒருபொழுதும் இவர்கள் செய்கின்ற தீய செயல்களை எல்லாம் பொறுத்து கொண்டு இருக்க முடியாது. அவர்களிடத்தில் என்ன செய்ய வேண்டும், எப்படி அவர்களை அடக்க வேண்டும் என்பது எல்லாம் இந்த அப்பனுக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அதனால் என் பிள்ளையே, வரப்போகின்ற ஆபத்திலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், அப்பனே கருப்பா, ஆபத்து ஆபத்து என்று எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, அப்படியானால் நான் நல்லதொரு வாழ்க்கையை இங்கு வாழவே இல்லையா? எப்பொழுதும் கஷ்டங்களுக்கு மத்தியில்தான் இருந்து கொண்டிருக்கிறேனா? யாரோடு பேசுவது யாரோடு பேசக்கூடாது என்பது எனக்கு எதுவுமே புரியவில்லையே என்று கூட நீ என்னிடத்தில் கேட்கலாம். என் பிள்ளையே, ஏனென்றால் எந்த புற்றில் எந்த பாம்பு இருக்கும் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. ஒருவர் பேசுகின்ற வார்த்தைகளை மட்டுமே வைத்து அவர்களினுடைய எண்ணங்களையும் அவர்களுடைய நோக்கம் அவர்களுடைய குணம் என்னவென்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது அல்லவா? நல்லபடியாக பேசுகின்றவர்கள் மனதிலே தவறான எண்ணங்கள் இருக்கும். உன்னை போலியாக புகழ்பவரிடத்தில் வஞ்சனைகள் அதிகமாக இருக்கும். யாரெல்லாம் உன்னை அலட்சியம் செய்துவிட்டு போகிறார்களோ அவர்களிடத்தில் உன்னை பற்றிய பொறாமை அதிகமாக இருக்கும். இதுபோல எண்ணற்ற மனிதர்கள் தன்னுடைய உள்ளத்தில் உண்மையாக என்னவெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் இதுவரை நீ அறிந்து கொள்ளவில்லை. என் பிள்ளையே, எப்பொழுது உன்னுடைய கஷ்டத்தில் ஒருவரிடத்தில் நீ உதவி கேட்டாயோ, உனக்கு துணையாக ஒருவரை அழைத்தாயோ, அப்பொழுதே இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையான சொந்தமே இல்லாமல் மாறிவிட்டது. ஏதாவது ஒரு வகையில் நீ யாரிடத்திலாவது உதவி கேட்டாய் என்றால் இவர்களுடைய தலையீடு அதிகமாக உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கிறது. உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நிம்மதி கிடைக்கிறது, சந்தோஷம் கிடைக்கிறது என்று இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்தவும் அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்துவிடவும் எப்பொழுதுமே முயற்சிகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, எதை நினைத்தும் நீ கலங்க வேண்டாம். ஏனென்றால் மற்றவர்களுடைய தலையீடு உள்ளே வந்துவிட்டது என்றால் அவர்களுடைய வார்த்தைகளை கேட்டுதான் நீ நடக்கும்படியாக அங்கே ஆகிவிடும். இதற்குத்தான் அப்பன் எப்பொழுதுமே உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எந்த ஒரு வேலைக்குமே பொதுவாக உன்னுடைய சுய முன்னேற்றத்திற்கான வேலைக்கு யாருடைய உதவியையும் நீ தேடாதே. நீ ஒரு முறை நீ தேடிவிட்டாயானால் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் நீ சென்று விடுவாய். அதன் பிறகு அவர்கள் சொன்னபடிதான் உன்னுடைய வாழ்க்கையும் ஆடத் தொடங்கிவிடும் என்பதை நீ புரிந்து கொள். அதனால் என்ன நடந்தாலும் உனக்கான மனநிறைவு என்பது உன்னுடைய செயல்களில் உன்னுடைய சிந்தனையில்தான் இருக்கிறது என்பதை நீ மறந்துவிட வேண்டாம். இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு துணையாக இருக்கும்போது உனக்கான அத்தனை வாய்ப்புகளையும் நான் சரி செய்து கொடுக்கின்றேன். அப்படி இருந்தும் எதற்காக உனக்குள் இந்த கவலை என்று நீ சற்று சிந்திக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் தன்னுடைய சுயமுயற்சி செய்து தன்னம்பிக்கையோடு இருக்கின்றார்களோ அவர்கள் காலம் முழுவதும் யாருக்கும் எப்பொழுதும் அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் வராது. அதனால் என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் தனி திறமைகள் இருக்கிறது. உன்னால் முடியாது என்று எந்த ஒரு விஷயமும் கிடையாது. உன்னுடைய வெற்றி இப்பொழுது வேண்டுமானால் தள்ளி போட்டிருக்கலாம். ஆனால் அதிகமான தோல்விகளும் அதிகமான ஏமாற்றங்களும் தான் உன்னை பக்குவப்படுத்தி மிகப்பெரிய வெற்றிக்கு பாதையாக அமைத்து உன்னை வலுவாக்குகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இத்தனை தோல்விகளுக்கு பிறகும் இத்தனை கஷ்டங்களுக்கு இடையிலும் உன்னுடைய முயற்சி இருக்கிறது, உன்னுடைய தன்னம்பிக்கை இருக்கிறது என்றால் இதற்கு பிறகு உன்னுடைய வெற்றியை யாராலும் எந்த அந்நிய சக்தியாலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சிலர் எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? உன்னை நன்றாக வேலை செய்ய விட்டு வேடிக்கை பார்ப்பார்கள். எதையோ செய்யட்டுமே, நமக்கு என்ன என்றும் கடந்து சென்று விடுவார்கள். செய்து முடித்த பிறகு இது என்னுடையது, நான் சொல்லித்தான் இதை நீ செய்தாய் என்று அவர்களை பெருமையாகவும் உன்னை மட்டம் தட்டியும் பேசிவிடுவார்கள். ஆரம்பத்தில் உன்னுடைய வேலைகளை தெரியாமல் நீ சில தவறுகளை செய்கிறாய் என்றால் அப்பொழுதெல்லாம் இவர்கள் வந்து இதை சுட்டி காட்ட மாட்டார்கள். எதற்கு தெரியுமா? இவர்கள் கஷ்டப்படட்டும், அதற்கு பிறகு அந்த தவறுகளை எல்லாம் சுட்டிக்காட்டி இவர்களை மட்டம் தட்டி உனக்கு துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்றுதான் இவர்கள் ஆரம்பத்தில் எதையும் உன்னிடத்தில் சொல்வது இல்லை. இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் உன்னை சுற்றி இருந்த காரணத்தினால்தான் உனக்கு வெளி உலகத்தை பற்றி இன்னும் எளிதாக தெரிந்து கொள்ள முடியவில்லை. நீ உன்னுடைய சொந்த முயற்சியினால்தான் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டிருக்கிறாய். ஆனால் என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமி உன்னோடு இருக்கும் வரை உன்னை இனிமேலும் யாரும் எந்த ஒரு சுயநலத்திற்காகவும் உன்னை பயன்படுத்தி கொள்ள முடியாது. அதற்கு இந்த அப்பன் ஒரு நாளும் அனுமதி கொடுக்க மாட்டேன். இன்று இந்த கருப்பன் உனக்கு ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுகிறேன், உனக்கு உணர்த்துகிறேன் என்றால் அதை நீ சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நீ தப்பித்து கொள்ள வேண்டும். இன்று இந்த கருப்பண்ண சாமி சொல்கின்ற பெயர் கொண்ட நபர் எக்காரணம் கொண்டும் உன்னை தேடி வந்தார் என்றால் அவர்களுக்கு தெளிவான ஒரு பதிலை சொல்லி நீ அனுப்பிவிட வேண்டும். எக்காரணம் கொண்டும் வேறு எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் அவர்களிடத்தில் நீ பகிர்ந்து கொள்ளாதே. இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களுக்கு மத்தியிலும் இவர்களால் உனக்கு குழப்பங்களும் கெட்ட பெயரும் தான் அதிகமாக கிடைக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, நம்பிய உறவுகளெல்லாம் நம்மை கைவிட்டு விட்டது, நடுத்தெருவில் இழுத்து விட்டு விட்டது. இதுதான் உன் வாழ்க்கையில் நடந்த உண்மை. நீ எதுவாக இருந்தாலும் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கவும், அதாவது தேவையில்லாததை பற்றி சிந்திக்காமல் நமக்கான வாழ்க்கையை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டு நீ இருப்பாயானால் அவர்களுக்கு எந்த விதத்திலும் இனி கஷ்டங்கள் இல்லை. அதே நேரத்தில் இவர்கள் சொல்லாத விஷயங்கள், இவர்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள் என்று உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். நீ சந்தோஷமடைய வேண்டும், அவர்களை விட நீ முன்னேறி காட்ட வேண்டும் என்ற வைராக்கியமானது உனக்கு எப்போதுமே இருக்க வேண்டும். இல்லை என்றால் உன்னுடைய முயற்சிகளை நீ செய்யாமல் மீண்டும் மீண்டும் அவர்கள் சொல்வதையே கேட்டுக்கொண்டு இருந்தால் உன் வாழ்க்கையில் நல்லது வரும், கெட்டது வரும், ஆனால் முன்னேற்றம் மட்டும் ஒரு நாளும் வந்துவிடாது.
பிள்ளையே, அப்பன் சொன்ன எண்ணங்களோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மனிதரை நிச்சயமாக நான் சொல்லும் பொழுது நீ அடையாளம் கண்டிருப்பாய். இருந்தாலும் உனக்கு நான் 4 எழுத்துக்களை சொல்கின்றேன். இதில் இருக்கின்ற அவருடைய பெயரை நீ நிச்சயமாக கண்டுபிடித்து விடுவாய். ஏனென்றால் அவர்கள் ஒன்றும் தொலைவில் இல்லை. உன்னை தேடி வந்து உனக்கு எந்த ஒரு நல்லதையும் இவர்கள் செய்ய போவது இல்லை. உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உன் வாழ்க்கையில்தான் உனக்கான விஷயங்களை எல்லாம் நன்றாக தெரிந்து கொண்டு உன்னை விட்டு சிறு அடி தள்ளி நின்று கொண்டிருக்கிறார்கள். நீ என்னென்ன செய்கிறாய், எப்படி அதை செய்கிறாய் என்பதையெல்லாம் அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பேற்பட்டவர்களின் எழுத்துக்களை நான் உன்னிடத்திலே சொல்லிவிடுகிறேன். அவர்களுடைய முதல் எழுத்தானது வே, தா, ஆ, பா. இந்த 4 எழுத்தில் ஒரு எழுத்தை முதல் எழுத்தாக கொண்டவர்தான் உனக்கு ஆபத்தை விளைவிக்க நினைக்கிறார். அப்பன் சொன்ன இந்த 4 எழுத்துக்களையும் நீ குறித்து வைத்துக்கொள். இதை கொண்டு யாரேனும் ஒருவர் உன்னை தேடி வந்து ஏதேனும் ஒரு விஷயங்களை சொல்கிறார்கள் என்றால் அவர்களிடத்தில் நிச்சயமாக நீ கவனமாக இருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி தவறான பாதையை நோக்கி நீ பயணித்து விடாதே. என்ன ஆனாலும் சரி, உன் மனசாட்சியிடம் நீ கேள்வி கேள். நமக்கு நடப்பது நல்லதா கெட்டதா என்று நீயாக யோசித்து அதற்கு ஏற்றபடி முடிவுகளை நீ எடுக்க வேண்டும். பிள்ளையே, நீயாக கண்மூடித்தனமாக இருந்து மற்றவரின் வார்த்தைகளை நம்பி தவறான பாதையில் சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு இந்த செய்தியை சொல்லி இருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த மனிதர்கள் எல்லாம் சட்டென்று எதிர்மறையான மாற்றங்களை எல்லாம் தந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட மாற்றம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றால் மீண்டும் நீ எழ முடியாத அளவிற்கு ஒரு கஷ்டமாக உனக்கு வந்துவிடும். அதனால் எல்லா விஷயங்களிலும் நீ கவனம் கொண்டு இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.